ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் nifty மார்ச் மாதத்தோட ஃபஸ்ட் வீக் கான்ட்ராக்ட் வந்து எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறத பற்றி தெளிவாக வந்து பார்த்துடலாம். அண்ட் இதில் வந்து காமா, தீட்டா, வேகா, டெல்டா இதை பற்றி கொஞ்சம் எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். ஸோ வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். அப்போ தான் நான் சொல்ல வர்றது கிளியராக அண்டர்ஸ்டாண்ட் ஆகும். இது வரைக்கும் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் பெல் ஐக்கானை வந்து கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ஸ் வரும். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். ஸோ இப்போ nifty எடுத்துக்கிட்டிங்கன்னா நமக்கு வந்து 22,545 வந்து க்ளோஸ் ஆகிருக்குது. So open interest and active கான்ட்ராக்டில் வந்து என்னென்ன கான்ட்ராக்ட் வந்து இருக்குது அப்படிங்கிறத பார்த்துடலாம். ஸோ ஃபஸ்ட்டு ஓப்பன் இன்ட்ரெஸ்ட் வந்து பார்த்துருவோம். ஓகேங்களா? ஸோ ஓப்பன் இன்ட்ரெஸ்ட்டை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா 6th March contract. ஓகேங்களா? ஸோ இதை வந்து ஓப்பன் பண்ணிக்கிட்டோம்னா 22,600 கால் அண்ட் புட் வந்து இருக்குது. அதே மாதிரி 22,700. ஓகேங்களா? ஸோ நெக்ஸ்ட் வந்து 22,500 அப்படிங்கிற புட் ஆப்ஷன் வந்து இருக்குது. ஓகேங்களா? ஸோ அப்போது நமக்கு ரேஞ்சை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா 22,500லேருந்து 22,700 அப்படிங்கிற ரேஞ்ச் வந்து இருக்குது. ஓகேங்களா? ஸோ இந்த ரேஞ்சை வந்து பிரேக் அவுட் ஆச்சுன்னா தான் நமக்கு வந்து நெக்ஸ்ட்டு மொமெண்டம் வந்து கிடைக்கும். ஓகேங்களா? ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு எக்ஸாக்டாக வந்து இந்த 22,500 அண்ட் 22,700 அப்படிங்கிற ரேஞ்ச் இருக்காது. ஸோ ஆப்ஷன் ப்ரீமியம் பேஸ் பண்ணி நமக்கு வந்து ரேஞ்ச் இருக்கும். ஓகேங்களா? ஸோ அதை பற்றி நான் இன்னும் கொஞ்சம் டீட்டெயிலாக வந்து செட்டில்மெண்ட் ப்ரைஸ் வச்சு எக்ஸ்பிளைன் பண்ணும்போது உங்களுக்கு கிளியராக அண்டர்ஸ்டாண்ட் ஆகும். ஸோ இது வந்து ஓப்பன் இன்ட்ரெஸ்ட். ஓகேங்களா? ஸோ நெக்ஸ்ட் வந்து இந்த ஓப்பன் இன்ட்ரெஸ்ட்டை பேஸ் பண்ணி நமக்கு என்னென்ன ஆக்டிவ் கான்ட்ராக்ட் வந்து கிரியேட் ஆகிருக்குது அப்படிங்கிறத பார்ப்போம். ஸோ இதில் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு நிறைய ஸ்ட்ரைக் வந்து இருக்குது. ஸோ இதை வந்து நம்ம ஃபில்டர் பண்ணிக்கலாம் ஃபஸ்ட்டு. ஓகேங்களா? ஸோ ஏன்னா 23,000 அப்படிங்கிறது ஃபார் ஓடிஎம், 25,500 அப்படிங்கிறது ஃபார் ஓடிஎம், 23,500 அப்படிங்கிறதும் நமக்கு ஃபார் ஓடிஎம்மாக இருக்குது. ஸோ இதை வந்து நம்ம ஃபில்டர் பண்ணலாம். இது வந்து வேல்யூ வந்து கிளிக் பண்ணிங்கன்னா இதில் வந்து உங்களுக்கு ஃபில்டர் ஆகிடும். ஓகேங்களா? ஸோ இப்போ இதில் வந்து ஃபஸ்ட்டு ஒரு 6 கான்ட்ராக்ட் வந்து எடுத்துக்கோங்க. ஸோ 6 கான்ட்ராக்ட் வந்து எடுத்து பார்க்கும்போது நமக்கு வந்து இன்னும் அந்த ரேஞ்சுக்குள்ளே வரல, 700 வந்து ரேஞ்சுக்குள்ளே வரல. ஸோ 22,700 அப்படிங்கிறத எடுத்துப்போம். ஓகேங்களா? ஸோ இதில் வந்து என்னென்ன கான்ட்ராக்ட் வந்து இருக்குது அப்படிங்கிறத பாருங்கள். நமக்கு 22,600 கால் அண்ட் புட் வந்து ஸ்டாடல் வந்து இருக்குது. அதே மாதிரி 22,500 ஸ்டாடல் இருக்குது, 550யும் ஸ்டாடல் இருக்குது, 22,700 ஸ்டாடல் இருக்குது. ஓகேங்களா? ஸோ ரொம்ப எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ஒரு வித்தியாசமாக இருக்குது. அப்போ ரேஞ்ச் வந்து ஏதோ ஒரு நல்ல ஒரு வளர்டைல் வந்து இந்த வீக் வந்து இருக்க போகுது அப்படிங்கிற மாதிரி தான் சொல்லுது. ஓகேங்களா? ஸோ இப்போ இதில் வந்து நமக்கு வந்து ஸ்டாடல் அண்ட் ஸ்டாங்கல் வந்து பார்த்திங்கன்னா 22,600 அப்படிங்கிறது ஸ்டாடலாக இருந்தது ஓப்பன் இன்ட்ரெஸ்ட்டை பேஸ் பண்ணி. ஸ்டாங்கல் வந்து 22,500 அண்ட் 22,700 கால் ஆப்ஷன் வந்து இருந்தது. ஓகேங்களா? ஸோ நம்ம அந்த பர்டிகுலர் ஸ்ட்ரைக்கை மட்டும் நம்ம எடுத்து பார்த்துப்போம்.
இப்போ இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டாடல் அப்படின்னு சொல்லி எடுத்துக்கிட்டிங்கன்னா 22,600 கால் அண்ட் புட்டு வந்து எடுத்துப்போம். ஓகே, ஸ்பாட் வந்து க்ளோசிங் வந்து 22,545 வந்து க்ளோஸ் ஆகிருக்குது. ஆனால் நமக்கு ரெண்டு ப்ரீமியமும் வந்து 600 ப்ரீமியம் தான் நமக்கு ரெண்டுமே வந்து பேலன்ஸ்டாக இருக்குது. கால் ஆப்ஷன் வந்து 141 புட் ஆப்ஷன் வந்து 142 இருக்குது. ஓகேங்களா? ஸ்ட்ராங்கில் பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா 22,500 புட் ஆப்ஷனும் 22,700 கால் ஆப்ஷன் இருக்குது. ஓகேங்களா? ஸோ இப்போ இதை பேஸ் பண்ணி ஆப்ஷன் ப்ரீமியம் செட்டில்மெண்ட் ப்ரைஸை பேஸ் பண்ணி நான் சொல்லியிருந்தேன் சப்போர்ட் அண்ட் ரெசிஸ்டன்ஸ் வந்து எப்படி ட்ரா பண்ணுறது அப்படிங்கிறத. ஸோ வாங்க இன்னும் கொஞ்சம் தெளிவாக பார்த்துடலாம். ஸோ செட்டில்மெண்ட் ப்ரைஸ் வந்து கால் ஆப்ஷன் 141, புட் ஆப்ஷன் வந்து 142. ஓகேங்களா? ஸோ இது வந்து ஸ்ட்ரைக் ப்ரைஸ் வந்து 22,600. இப்போ கால் ஆப்ஷனை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா 22,600, அதோட ப்ரீமியம் வந்து எவ்வளோ இருக்குது? 141. ஓகே, ஸோ இதை வந்து கூட்டிக்கோங்க. கூட்டினீங்கன்னா உங்களுக்கு வந்து 22,741 அப்படிங்கிறது வரும். ஓகேங்களா? ஸோ இது வந்து ரெசிஸ்டன்ஸாக ஆக்ட் ஆகும். அதே மாதிரி சப்போர்ட் லெவல் வந்து பார்த்தீங்கன்னா 22,600 புட் ஆப்ஷன் வந்து 142ல் க்ளோஸ் ஆயிருக்குது. ஸோ 22,600 மைனஸ் 142. ஓகேங்களா? ஸோ இதோட சப்போர்ட் ஜோன் வந்து பார்த்தீங்கன்னா 22,458 அப்படிங்கிறது சப்போர்ட்டாக இருக்கும். ஓகே, ஸோ இப்போது ஸ்பாட் வந்து பார்த்தீங்கன்னா 22,545ல் க்ளோஸ் ஆகும்போது நமக்கு வந்து ரெண்டு ஸ்ட்ரைக்கும் வந்து எது பேலன்ஸ்டாக இருக்குது அப்படின்னா 22,600 அப்படிங்கிறது பேலன்ஸ்டாக இருக்குது. ஓகே, ஸோ இப்போ நமக்கு வந்து சப்போர்ட் அண்ட் ரெசிஸ்டன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து சப்போர்ட்டை பொறுத்த வரைக்கும் 22,458 இருக்குது. ஸோ அப்போ 22,450 அப்படிங்கிறது நம்ம ஸ்ட்ரைக் நியர்பை ஸ்ட்ரைக்காக வந்து எடுத்துக்கலாம். ரெசிஸ்டன்ஸ் பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா 22,741 இருக்குது. ஸோ அப்போ ரெசிஸ்டன்ஸ் நியர்பை ஸ்ட்ரைக் வந்து 22,750 அப்படிங்கிறது நம்ம எடுத்துக்கலாம். ஓகேங்களா? ஸோ அப்போது நம்ம வந்து ஸ்டாடல் அண்ட் ஸ்டாங்கல் வந்து பார்த்துருந்தோம் ஓப்பன் இன்ட்ரெஸ்ட்டில். நமக்கு வந்து 22,600 கால் அண்ட் புட்டு வந்து இருந்தது. ஸோ அதே மாதிரி 700 கால் ஆப்ஷனில் வந்து இருந்தது. புட் ஆப்ஷனில் வந்து 22,500 புட் ஆப்ஷன் வந்து இருந்தது. ஸோ நமக்கு வந்து எக்ஸாக்ட் லெவல் வந்து இந்த பர்டிகுலர் ஸ்ட்ரைக்கில் வந்து ரிவர்சல் ஆகணும் அப்படிங்கிறது கிடையாது. ஸோ நமக்கு வந்து ஏடிஎம்மோட மீட்டிங் பாயிண்ட். ஓகேங்களா? ஸோ இப்போ 600 எப்படி நமக்கு வந்து ரெண்டு ஏடிஎம்மும் வந்து மீட் ஆகுதோ அதே மாதிரி நமக்கு வந்து 500 ஸ்ட்ரைக் வந்து நமக்கு மீட் ஆகணும் அப்படின்னா அப்போ நியர்பை ஸ்ட்ரைக் வந்து 22,450 அப்படிங்கிறது வரணும். சப்போஸ் மார்க்கெட் வந்து பை ஆகுது அப்படின்னா நமக்கு வந்து ரெசிஸ்டன்ஸ் நியர்பை ஸ்ட்ரைக் வந்து பார்த்தீங்கன்னா 22,750 அந்த ஸ்ட்ரைக்கில் வந்து நமக்கு ரியாக்ஷன் வந்து கொடுக்கணும். ஓகேங்களா? ஸோ இது வந்து நமக்கு ரியாக்ஷன் நடக்கிற இடம் வந்து பார்த்தீங்கன்னா சப்போர்ட் அண்ட் ரெசிஸ்டன்ஸ் அந்த நியர்பை ஸ்ட்ரைக்காக நம்ம வந்து கன்சிடர் பண்ணலாம். ஓகேங்களா? ஸோ நெக்ஸ்ட் வந்து ஆப்ஷன் கிரீக்ஸ். ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சில விஷயம் வந்து நீங்கள் அனலைஸ் பண்ணி ஆகணும். இது கண்டிப்பாக உங்களுக்கு வந்து தெரிஞ்சிருக்கணும். ஓகேங்களா? ஆப்ஷன் கிரீக்ஸை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா இதில் வந்து டெல்டா இருக்கும், தீட்டா இருக்கும், வேகா இருக்கும், காமா இருக்கும். ஓகேங்களா? இப்போ ஒரு ஸ்ட்ரைக் ப்ரைஸ் வந்து எடுக்கிறீங்க அப்படின்னா டெல்டா வேல்யூ வந்து 0.48 இருக்குது. அதே மாதிரி புட் ஆப்ஷனுக்கு வந்து 0.52 வந்து இருக்குது அப்படின்னா இப்போ இது ஒவ்வொரு 100 பாயிண்ட் மொமெண்டமுக்கும் இது வந்து எவ்வளோ பாயிண்ட் வந்து கொடுக்கும் அப்படிங்கிறது தான் இது வந்து டெல்டா வேல்யூ அப்படிங்கிறது. ஸோ இதுக்கு எக்ஸாம்பிளோட சொல்கிறேன். For example 22,600 call option வந்து 0.48 அப்படிங்கிறது டெல்டா வேல்யூ இருக்குது. ஓகே, ஸோ இது வந்து ஒரு 100 பாயிண்ட் வந்து அப் மூமெண்ட் வந்து கொடுக்குது nifty அப்படின்னா இது வந்து எவ்வளோ மொமெண்டம் கொடுக்கும் அப்படின்னா இந்த டெல்டா வேல்யூ 0.48 இன்ட்டு 100. ஓகேங்களா? ஸோ இது வந்து எவ்வளோ மொமெண்டம் கொடுக்கும், 48 பாயிண்ட்ஸ் வந்து கொடுக்கும். ஓகே, ஸோ அப்போ 48 பாயிண்ட்ஸ் அப்படின்னா இதோட எல்டிபி வந்து எவ்வளோ இருக்குது, 134. ஸோ இதோட 48 ரூபா வந்து கூட்டினீங்கன்னா 182 வரும். ஓகேங்களா? ஸோ அப்போ இந்த ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஸோ நெக்ஸ்ட் 100 பாயிண்ட்ஸ் மொமெண்டம் கொடுத்ததுன்னா இது வந்து 48 ரூபா வந்து கொடுக்கும். ஸோ அதோட ப்ரீமியம் இருக்கிற ப்ரீமியத்தோட இது வந்து கூட்டணும்னா 182 அப்படிங்கிறது நமக்கு வந்து போகணும். ஓகேங்களா? ஸோ இதுதான் நம்ம வந்து டெல்டாவை வந்து பேஸ் பண்ணி நம்ம ஃபிக்ஸ் பண்ணுறது. அடுத்தது வந்து காமா. ஸோ காமா அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா இந்த ப்ரைஸ் வந்து எவ்வளோ மொமெண்டம் கொடுக்கணும், ஏடிஎம்க்கு எவ்வளோ கொடுக்கணும், ஓடிஎம்க்கு எவ்வளோ கொடுக்கணும் அப்படிங்கிறத இது வந்து டிசைட் பண்ணுறது தான் இந்த காமா. ஓகேங்களா? ஸோ காமாவுக்கும் டெல்டாவுக்கும் வந்து பெருசாக வந்து வித்தியாசம் இல்லை. இது ரெண்டுமே வந்து டெல்டா வேல்யூ எவ்வளோ இருக்கணும் அப்படிங்கிறது கண்ட்ரோல் பண்ணுறது வந்து பார்த்திங்கன்னா காமா. ஓகே, ஸோ தீட்டா வந்து பார்த்திங்கன்னா எவ்வளோ ப்ரீமியம் வந்து டிகே நடக்கணும் அப்படிங்கிறது மென்ஷன் பண்ணுறது தான் தீட்டா. அதே மாதிரி வேகா. ஸோ இது வந்து எவ்வளோ ஸ்பீடு. ஓகேங்களா? ஸோ அந்த வெலாசிட்டி அப்படின்வாங்க. ஸோ அப்படிங்கிறது தான் நமக்கு வந்து இந்த வேகா அப்படிங்கிறது. ஸோ எந்த ப்ரீமியம் வந்து நமக்கு பேலன்ஸ்டாக இருக்குது அப்படிங்கிறத பாருங்கள். ஸோ 22,600 call and 600 put வந்து பார்த்திங்கன்னா ஆல்மோஸ்ட் வந்து 141, 142 வந்து இருக்குது. ஸோ அப்போ இதுதான் நமக்கு வந்து ஏடிஎம்மாக நம்ம எடுத்துக்கணும். ஓகேங்களா? ஸோ இந்த ஸ்ட்ரைக்கை வந்து ஏடிஎம்மாக எடுத்து நம்ம வந்து சார்ட்டை வந்து பிளாட் பண்ணிப்போம். 22,600 call option and 22,600 put option இந்த ரெண்டு சார்ட்டையும் வந்து பிளாட் பண்ணிக்கிறோம். ஸோ அப்படி பிளாட் பண்ணும்போது நமக்கு வந்து இது 100 பாயிண்ட் மொமெண்டம் வந்து கால் ஆப்ஷன் கொடுக்குது அப்படின்னா ஸோ இது வந்து 50 பாயிண்ட் வந்து கொடுக்கணும். அதே மாதிரி புட் ஆப்ஷன் வந்து எவ்வளோ பாயிண்ட் வந்து இறங்கணும் அப்படின்னா இதுவும் வந்து பார்த்திங்கன்னா 50 பாயிண்ட் வந்து இறங்கணும். ஓகேங்களா? ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா இது எல்டிபி பேஸ் பண்ணி இருக்குது. லாஸ்ட் மூமெண்ட்டில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு சின்ன ஸ்பைக் வந்ததுனால இந்த ப்ரைஸ் வித்தியாசம் இருக்கும். ஸோ நாளைக்கு லைவ்ல வந்து இது கரெக்டாக வந்து ஒரு வேல்யூ வந்து கொடுக்கும். ஓகேங்களா? நமக்கு வந்து புட் ஆப்ஷன் வந்து எவ்வளோ டவுன் வரணும், அதே மாதிரி கால் ஆப்ஷன் வந்து எவ்வளோ அப் மூமெண்ட் வந்து போகும் இப்போது டெல்டா பேஸ் பண்ணி நம்ம வந்து சப்போர்ட் அண்ட் ரெசிஸ்டன்ஸ் வந்து நம்ம ட்ரா பண்ணியிருக்கோம். ஓகேங்களா? ஸோ இது வந்து இண்டிகேட்டரில் வந்துடும். ஸோ நெக்ஸ்ட் வந்து இந்த தீட்டா அப்புறம் வேகா. ஸோ இதை பேஸ் பண்ணி ஒரு ஃபார்முலா வந்து இருக்குது. ஸோ இந்த ஃபார்முலாவை அப்ளை பண்ணி நம்ம பிபியிலிருந்து தீட்டாவோட டிகே இருந்ததுனால் நமக்கு இந்த லெவலுக்கு கீழே இருக்கணும். அதே மாதிரி வேகா பேஸ் பண்ணி நம்ம வந்து ஒரு லெவல் வந்து கொடுத்துருக்குறோம். ஸோ இந்த லெவலுக்கு மேலே இருந்ததுன்னா நமக்கு வந்து பை ஆகும். ஓகேங்களா? ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா ஏடிஎம்மோட பிபி. ஏடிஎம்மோட பிபியிலிருந்து நமக்கு வந்து பை ஆகுது அப்படின்னா இந்த வேகாவை வந்து கண்டிப்பாக பிரேக் பண்ணணும். அதே மாதிரி இந்த தீட்டாவோட லெவலையும் வந்து பிரேக் பண்ணணும். அப்படி பிரேக் பண்ணாதான் நமக்கு வந்து நெக்ஸ்ட் டார்கெட்டான அந்த டெல்டா வேல்யூ வந்து போகும். ஓகேங்களா? ஸோ இந்த ரெண்டு ரேஞ்சை வந்து பிரேக் பண்ணால் மட்டும்தான் மொமெண்டம் வந்து கொடுக்கும். ஸோ இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வந்து இந்த ரேஞ்சை வந்து பிரேக் பண்ணவே இல்லை. ஓகேங்களா? ஸோ இப்போ இதில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கிளியராக தெரியும். ஸோ இந்த ரேஞ்சை விட்டு வெளியே போகவே இல்லை. அதாவது தீட்டாவோட லெவலையும் வேகாவோட லெவலையும் வந்து பிரேக் பண்ணல. ஸோ அப்படி பிரேக் பண்ணாத போது மார்க்கெட் என்ன ஆகும் அப்படின்னா சைட்வேஸ்க்குள்ளே தான் இருக்கும். ஸோ இதை வந்து ஈஸியாக நம்ம வந்து ப்ரிடிக்ட் பண்ண முடியும். ஓகே, ஸோ இந்த ரெண்டு ஜோனுக்குள்ளே இருக்கிற வரைக்கும் மார்க்கெட் சைட்வேஸ்க்குள்ளே தான் இருக்கும் அப்படிங்கிறத நம்ம ஈஸியாக ப்ரிடிக்ட் பண்ணிக்கலாம். நமக்கு எப்போ வந்து மார்க்கெட் மொமெண்டம் கிடைக்கும் அப்படின்னா, ஸோ எப்போ இந்த வேகாவோட லெவலை வந்து பிரேக் பண்ணதோ புட் ஆப்ஷன், அப்போ தான் நமக்கு வந்து பை மூமெண்ட் வந்து கிடைக்கும். At the same time call option வந்து தீட்டா லெவலை வந்து பிரேக் பண்ணி கீழே வரணும். ஓகேங்களா? ஸோ இதை பிரேக் பண்ணும் பட்சத்தில் தான் நம்ம மார்க்கெட் வந்து ஒரு நல்ல ஒரு வாலட்டைலுக்குள்ளேயோ இல்லாட்டி டைரெக்ஷனல் மார்க்கெட்டாவோ இருக்கும். ஓகேங்களா? ஸோ நாளைக்கு இந்த ஸ்ட்ரைக் ப்ரைஸில் நாளைக்கு வந்து தீட்டா டிகே நடக்குதா அப்படிங்கிறத பாருங்கள். நாளைக்கு புட் ஆப்ஷன் வந்து 132 வந்து பிரேக் பண்ணாமல் இங்கேருந்து பை ஆகுது. அதே மாதிரி கால் ஆப்ஷன் வந்து 151 வந்து பிரேக் பண்ணலை அப்படின்னா கண்டிப்பாக நாளைக்கு வந்து செல் ஆகிறதுக்கான சான்ஸ் இருக்கும். ஓகே, சப்போஸ் இதே அப்படியே வந்து ஆப்போசிட்டாக எடுத்துக்கோங்க. கால் ஆப்ஷன் வந்து 132 வந்து பிரேக் பண்ணலை, இங்கேருந்து வேகாவை வந்து பிரேக் பண்ணி வேகா லெவலை பிரேக் பண்ணிவிட்டு மார்க்கெட் பை ஆகுது அப்படின்னா புட் ஆப்ஷன் வந்து தீட்டாவோட லெவலுக்கு கீழே இருக்கணும். ஸோ அந்த மாதிரி இருந்ததுன்னா மார்க்கெட் வந்து நல்லா ஒரு பை ஆகிறதுக்கான சான்ஸ் இருக்கும். ஸோ இது வந்து நாளைக்கு லைவ்லேயும் உங்களுக்கு வந்து எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். ஓகேங்களா? ஸோ வர்ற சாட்டர்டே அண்ட் சண்டே கிளாஸஸ் வந்து ஸ்டார்ட் ஆகுது. ஸோ இன்ட்ரெஸ்ட் இருக்கிறவங்க இந்த வீடியோவோட டிஸ்கிரிப்ஷனில் Telegram link and WhatsApp link வந்து கொடுத்துருக்குறேன். ஸோ கிளிக் பண்ணி டீட்டெயில் வந்து கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. உங்களோட சீட்ஸை வந்து புக் பண்ணிக்கோங்க. ஆப்ஷன் ப்ரீமியம் பேஸ் பண்ணி லெவல்ஸ் எப்படி எடுக்கிறது, எந்த ஸ்ட்ரைக்கை வந்து நம்ம சூஸ் பண்ணலாம், எப்படி ட்ரேட் எடுக்கலாம், ஸோ எந்த அன்றைக்கி நம்ம வந்து ட்ரேட் எடுக்கலாம், இன்றைக்கி வந்து ட்ரேட் எடுக்கலாமா வேணாமா அப்படிங்கிற டீட்டெயில் வந்து எல்லாமே சொல்லுவேன்.
Option Greeks, option chain, active contract, open interest எல்லாமே வந்து சொல்லிக் கொடுக்குவேன். ஓகேங்களா? கோர்ஸ் பையர்ஸ்க்கு வந்து நம்ம இந்த இண்டிகேட்டர் வந்து லைஃப் டைம் வந்து அக்சஸ் வந்து கொடுத்துட்றோம். அண்டு உங்களுக்கு ஒன்லி இண்டிகேட்டர் மட்டும் வேணும் அப்படின்னா அது வந்து தனியாக சார்ஜஸ் வந்து பண்ணுறோம் மந்த்லியில். அப்புறம் லைவ் ட்ரேடிங்கும் வந்து நம்ம கொடுக்குறோம். ஸோ அது வந்து கூகுள் மீட் வழியாக நடக்கும். எவ்ரிடே வந்து பார்த்திங்கன்னா காலையில் ஒரு 9 மணிலேருந்து 12 மணிக்குள்ளே நம்ம வந்து லைவ் இருக்கும். ஸோ உங்களுக்கு லைவ் வேணும்னாலும் லைவும் வந்து நீங்கள் சப்ஸ்கிரிப்ஷன் எடுத்துக்கோங்க. இல்லை இண்டிகேட்டர் மட்டும் போதும் அப்படின்னா இண்டிகேட்டர் நீங்கள் சப்ஸ்கிரிப்ஷன் எடுத்துக்கலாம். ஸோ வேணுங்கிறவங்க இந்த வீடியோவோட டிஸ்கிரிப்ஷனில் Telegram link and WhatsApp link கொடுத்துருக்குறேன். ஸோ கிளிக் பண்ணி கான்டாக்ட் பண்ணி கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. So thank you very much. Have a nice day.